ஏ ஹாய் கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான சீரியல் கில்லர் படத்தை கொண்டு வந்திருக்கேன். நம்ம நம்ம சேனலில் நிறைய படங்களை பார்த்துட்டோம். ஒரு சில படங்கள் வந்து இது அந்த படம் மாதிரி இருக்குல்ல, இல்லை இது இந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு தாட்ஸை நமக்கு கொடுத்துரும். ஆனால் ஒரு சில படங்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நம்ம எந்த படமும் பார்த்தது இல்லைல்ல, இது உண்மையிலேயே யூனிக்கான படம் தான்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படத்தை தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்துடைய ஹீரோவான ஒரு சின்ன பையனை அவன் வித்தியாசமா இருக்கிறதுனால அவன் வளர்ந்தானா கண்டிப்பா ஒரு பெரிய சைக்கோ கில்லரா மாறிடுவான். அப்படிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் தான் அவனுக்குள்ள இருக்கு. அவன் சாதாரண பையனே கிடையாது, வித்தியாசமான ஃப்ரீக் அப்படின்னு சொல்லி சொல்லியே இந்த படத்து ஹீரோவான ஜான் என்ற ஒரு பையனை ஒரு ஊரே மட்டம் தட்ட அந்த ஊர்லயே ஒரு சைக்கோ சீரியல் கில்லர்னால அடுத்தடுத்து பல கொலைகள் நடக்க அது யார் பண்றது எவர் பண்றதுன்னே தெரியாம அந்த ஊரே குழம்பி போய் கிடக்கும் போது அந்த ஊரே மட்டம் தட்டுன அந்த ஒரு பையன் அவங்க ஊருக்குள்ள உண்மையிலேயே கொலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு சீரியல் கில்லரை கண்டுபிடிக்கும் போது வரும் பாருங்க ஒரு ட்விஸ்ட். அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா யூனிக்கா நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்காத கோணத்துல நமக்கு சொன்ன கதை தான் I am not a serial killer. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஓப்பனிங் சீனே ஒரு கிரைம் சீன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. ஒரு டவுன், அதுல ரொம்ப ஒரு மோசமான ஒரு கொலை ஒன்று நடந்திருக்குது. அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து கொலை செய்யப்பட்ட நபருடைய பாடியை வந்து ஆம்புலன்ஸ்ல ஏத்துறாங்க. அப்படி ஏத்தும் போது அந்த பாடி ரொம்பவும் சதஞ்சு போயிருக்கிறத பாக்குறாங்க. அப்படி ஏத்தும் போதே குழஞ்சு போய் அந்த பாடி வெளியில கொட்டுது. இதை பார்த்து அந்த ஊர் போலீஸ்காரங்களே மிரண்டு போறாங்க. ஏன்னா இப்படி ஒரு கொலையை அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா கொலை செஞ்சவன் அந்த பாடியை அக்கக்கா பிச்சு போட்டு போயிருக்கான். அதை பார்த்தவங்க அதிர்ச்சியில நின்னுட்டே இருக்கும்போது அப்ப தெருமுனையில ஒரு பையன் சைக்கிள் நின்னுட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சியை நமக்கு காட்டுறாங்க. இவன் வேற யாருமே இல்ல, இந்த படத்துடைய ஹீரோவான ஜான். ஜான் ஒரு சாதாரணமான பையனே கிடையாது. இப்ப கூட போலீஸ் பாடி எடுத்துட்டு போகும்போது என்ன ஜான் இதை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஜான் கிட்ட தான் கேட்கறாங்க. அதுக்கு ஜான் நார்மலா பதில் சொல்றான், இந்நேரத்துக்கு அவர் செத்து பரலோகமே போயிட்டு இருப்பாரு, இதுக்கப்புறம் யோசிச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஆனா எதுக்கு ஒரு போலீஸ்காரங்க ஒரு சின்ன பையனை பார்த்து இந்த கேள்வி கேட்கணும்? அதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா, எப்படி பிதாமகன் படத்துல சுடுகாட்டிலே வளர்ந்ததுனால விக்ரம் ஒரு மாதிரியா இருப்பாரு, அந்த மாதிரி தான் இந்த ஜான்ன்ற பையன். அதுக்கு காரணம் ஜானுடைய அம்மா இதே ஊர்ல ஒரு ஃபியூனரல் ஹோம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஃபியூனரல் ஹோம்னா அவங்க ஊர்ல ஒருத்தங்க இறந்து போனாங்க அப்படின்னா அவங்கள வந்து அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாம் பார்க்கறதுக்கு வைப்பாங்களே, அதுக்கு முன்னாடி அவங்கள அழகுபடுத்தி வைப்பாங்க. அந்த ஒரு வேலையை தான் ஜானுடைய அம்மாவை பண்ணிட்டு இருக்காங்க. அதை சின்ன வயசுல இருந்து கூடவே வேலை செஞ்சு பார்த்து பார்த்து இவன் வளர்ந்ததுனால டெட் பாடிஸ் கூடவே இவனுடைய டே டு டே லைஃப் இருந்திருக்கு. அதனாலே இவன் மத்த பசங்க மாதிரி இல்லாம இவனுடைய ஆட்டிடியூடே வித்தியாசமா இருக்கும். மத்த பசங்க மாதிரி இவன் இருக்க மாட்டான், அமைதியா இருப்பான், இவனோட தாட்ஸ் வேற மாதிரி இருக்கும். இது இந்த ஊருக்கே தெரியும். அதனாலேயே இவனை இந்த ஊரே வந்து ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு சைக்கோ மாதிரி இவனை பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன தாட்ஸ் எல்லாம் இந்த ஜானுக்கு வரும். பட் இருந்தாலும் அந்த தாட்ஸ் கூட எல்லாம் போராடி நான் ஒரு சைக்கோவா மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் தான் இந்த ஜான். இப்படி நம்ம ஹீரோவை பத்தி காமிச்சுக்கிட்டே இந்த படத்துடைய டைட்டில் போட்டு இந்த படத்தை ஆரம்பிக்க கட் பண்ணா நேரா அவங்க அம்மாவுக்கு உதவி பண்ணதுக்காக அந்த ஃபியூனரல் ஹோம் போறான். அங்க ஜானுடைய அம்மாவும் அவங்களுடைய ஹெல்ப்பர் அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்களே அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வந்திருக்கக்கூடிய பிணத்தை பார்த்து ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல மெக்கானிக் போல இருக்கு, பாவம் நல்ல மனுஷன் இப்படி இறந்து போயிட்டாரு, இவரை போய் இப்படி கொலை பண்ணி போட்டிருக்கான அந்த கில்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஜானுடைய அம்மா ரொம்பவும் வருத்தப்பட, ஆனா நம்ம ஜானோ ஆக்சுவலி அந்த கில்லருக்கு நம்ம thank தாமா பண்ணோம் பாருங்க, இந்த வாரத்திலேயே ரெண்டு போனோம், செம்மையா கல்லா கட்டி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆக்சுவலி இதுதான் ஜானுடைய பிரச்சனையே. நார்மல் பீப்புள் இந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க, கொஞ்சமாச்சும் மனிதாபிமானமா பேசுவாங்க. ஆனா சின்ன வயசுல இருந்து இவன் பிணங்களை பார்த்து பார்த்து வளர்ந்தனால அந்த மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போயிடுச்சு. இதனாலே நம்ம ஜானுக்குள்ளேயே ஒரு பயம் இருக்கு, ஒருவேளை நம்ம ஒரு சைக்கோ கில்லரா மாறிட்டோம்னா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அந்த பயத்து கூட ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இப்ப அம்மா போயிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஜானும் அந்த ஹெல்ப்பர் லேடியும் சேர்ந்துக்கிட்டு தான் முதல் ப்ராசஸை பண்றாங்க. அந்த முதல் ப்ராசஸ்ல பாடியில இருக்கக்கூடிய ரத்தத்தெல்லாம் வெளியில சுத்தமா எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கெமிக்கலை செலுத்துவாங்க. இது மூலியமா பாடி டீகம்போஸ் ஆகாம இருக்கும். இதுக்கு பேர் எம்பால்மிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ப்ராசஸை இப்போ நம்ம ஹீரோ பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி வீட்டில் தான் காட்டுறாங்க. தினம் தினம் ராத்திரி நம்ம ஜான் இப்படி தான் தனக்கு தானே பேசிட்டு இருப்பான். நான் யாரு, நான் ஒரு சாதாரண பையன் தானா, இல்லைனா ஃபியூச்சர்ல ஒரு கொடூரமான சைக்கோ கொலைகாரனா மாறிடுவேனா அப்படின்ட்டு தனக்கு தானே கேள்விகள் கேட்டுக்கிறான். அதுக்கப்புறமா அவங்க ஊர்ல அந்த கொலை நடந்த ஸ்பாட்டுக்கும் போறான். அங்க போய் பார்க்கும்போது தான் கொலை நடந்த இடத்துல இப்படி கருப்பா கொழ கொழன்னு ஒண்ணு இருக்கிறத இவன் கண்டுபிடிக்கிறான். என்னது இது, இது எதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இப்ப நேரா ஸ்கூலுக்கு வந்தா அங்க பிரின்சிபல் இவங்க அம்மாவை கூப்பிட்டு விட்டுருக்காரு. என்னன்னு பார்த்தா உங்களுக்கு பிடிச்ச சக்சஸ்ஃபுல்லான ஒருத்தரை பத்தி எஸ்ஏ எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா ஒரு கொடூரமான ஒரு சைக்கோ கொலைகாரனை பத்தி இவன் எஸ்ஏ எழுதி வச்சிருக்கான். அதுவும் அதுவும் அவன் எப்படி கொலைகள்லாம் பண்ணான்றதை இவன் தத்ரூபமா எழுதி வச்சிருக்கான். அதனாலதான் வந்து பிரின்சிபல் கூப்பிட்டு இவனுடைய எண்ண ஓட்டங்களே சரியில்லை, நார்மலே இல்ல, அப்நார்மலா இருக்கான் அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்க. இது ஒன்றும் ஜானுக்கு புதுசு இல்ல. அப்படியே ஒரு மாதிரி அந்த பிரின்சிபலையே பார்த்துட்டே இருக்க. அவங்க அம்மா என்னடா இப்படி பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் என்ன எத்தனை தடவை நார்மல் இல்ல நான் அப்நார்மலா இருக்கேன் அப்படின்றத சொன்னாருன்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதுதான் நம்ம ஜானு. கட் பண்ணா கேஃப்டேரியால காட்டுறாங்க. நம்ம ஜானுக்கு டெடின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான். அவன் கூட தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆக்சுவலி இந்த டெடின்ற பையன் வந்து ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்பத்துல இருந்தே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஜான் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கும் பேச்சு துணைக்கும் ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இவனுடைய தாட்ஸ் எல்லாம் ரொம்ப மோசமா யோசிக்க ஆரம்பிச்சது. அதுக்காகவே வெறும் பேச்சு துணைக்காக மட்டும் டெடி கூட இவன் பழகிட்டு இருக்கான். அப்படி இவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அப்ப அந்த இடத்துக்கு வழக்கம் போல ஸ்கூல்ல புல்லிங் கேங் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு புல்லிங் கேங் நம்ம ஜானை கலாய்க்கிறதுக்காக வராங்க. அதுலயும் குறிப்பா அந்த கேங்குடைய தலைவன் நம்ம ஜான் எப்படி பண்றவன், அவன் அவனுடைய ஃபேமிலி என்ன பிசினஸ் பண்றாங்க இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே வேணும்னே கலாச்சிட்டு இருப்பான். இப்ப கூட வந்துட்டு என்ன ஜான் இன்னைக்கு எத்தனை பணத்தை கழுவுன, ஒரே பொண வாடை அடிக்குது அப்படின்ற மாதிரி வம்பு பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டு வழக்கமா ஜானுக்கு கோவம் வரும் தான். ஆனா ரொம்ப காமா அந்த கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வெளியில சிரிச்ச முகத்தோட ஹேண்டில் பண்ணுவான். ஆனா அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோபத்தையும் ஃபோர்க் ஸ்பூன் மூலியமா டேபிள் கடியில தான் காமிச்சிட்டு இருப்பான். அந்த டேபிளையே குத்தி கிழிச்சிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஜானுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், அவன் மட்டும் கண்ட்ரோலை இழந்துட்டான் அப்படின்னா அவன் கண்டிப்பா ஒரு சீரியல் கில்லரா மாறிடுவான். ஏன்னா அதுக்கான குணாதிசயங்கள் அவனுக்கு நிறையவே இருக்கு. சோ அதனாலே அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இப்படி சிரிச்ச மூஞ்சா இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவான். இதுக்காக நம்ம ஜான் தனியா ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்கான். அடுத்த சீன்லயே அந்த ட்ரீட்மெண்ட்கான சைக்காட்ரிக் டாக்டர் தான் மீட் பண்றான். இவங்க எப்பவுமே ஒரு ஏரிக்கரை ஓரமா தான் மீட் பண்ணிப்பாங்க. அப்படி டாக்டரை மீட் பண்ணி நம்ம ஜான் பேசிட்டு இருக்கான். அப்படி பேசிட்டே இருக்கும்போது இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா ஒரு விஷயத்தை அவன் பாக்குறான். ஒரு ப்ளூ கலர் கோட்டு போட்ட ஒரு நபர் முகத்தெல்லாம் மறைச்சுக்கிட்டு நடந்து போறாரு. அப்படி ஒரு நபர் இந்த டவுனுக்குள்ள இவன் பார்த்திருக்கவே மாட்டான். அது அப்படியே ஒரு மாதிரி இவன் வேடா பாக்குறான். ஆனா டாக்டர் இங்க பேசிட்டு இருக்கிறதுனால அது பெருசா கண்டுக்காம டாக்டர் கிட்ட பேச ஆரம்பிச்சிடான். டாக்டர், எனக்கு என்னவோ நான் என்னுடைய ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி தோணுது. உங்களுக்கு இந்த மெக்டொனால்ட் ட்ரையடுன்ற தியரியை பத்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு சீரியல் கில்லர் ஆகிறதுக்கான சிம்டம்ஸ். அதுல முதல் விஷயம் பேண்ட்லயே பாத்ரூம் போயிடுறது, ரெண்டாவது ஏதாவது விலங்குகளை பார்த்தா அதை வதைக்கணும்னு தோன்றது, அதுக்கப்புறம் எப்பவுமே யாராச்சும் போட்டு எரிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம். இது எல்லாமே எனக்குள்ள இருக்கு டாக்டர், எனக்கு என்னவோ நான் கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கணும்னு தோணுது டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு டாக்டர் இங்க பாரு ஜான், நான் உன்னை சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், உனக்குள்ள அந்த மாதிரி தாட்ஸ் இருக்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனா அதை நீ கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க, உன்னால அந்த சீரியல் கில்லிங் எப்படி நடக்கும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ண முடியுது, அந்த ஒரு ப்ரிடிக்ஷன் தான் உன்னுடைய பலமே, அதை வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு போராடிட்டு இருக்கன்றது எனக்கு தெரியுது, நம்ம இப்படி ஆயிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற பாத்தியா, அது இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா நீ சீரியல் கில்லரா மாறிட மாட்ட, உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல இதயம் இருக்கு, நீ ரொம்ப ரொம்ப நல்ல பையன், ஒரு நல்ல மனுஷன், அதை மட்டும் நீ நம்பு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இப்ப அட்வைஸ் பண்ணிலாம் அனுப்பி வைக்க, அன்னைக்கு ராத்திரி ஜானை காட்டுறாங்க. ஜான் எப்பவுமே வழக்கமா அக்கம் பக்கத்துல சின்ன சின்ன வேலைகள் பண்ணி கொடுக்கறது வழக்கம். அதுலயும் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க தெருவுலயே கிராலின்னு சொல்லிட்டு ஒரு வயசான தாத்தா இருப்பாரு. அவருக்கு உதவி பண்றதுன்னா ஜானுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவருக்காக கேம்ப் ஃபயர்லாம் போட்டு ஹெல்ப் பண்ணிட்டே இருக்க அப்ப அங்க வந்த தாத்தா, ஜான் எனக்கு ஒரு உதவி பண்றியா, எனக்கு இந்த ஸ்மார்ட் போன்லாம் சுத்தமா தெரியல, என் பொண்டாட்டிக்கு ஒரு கிஸ் பண்ற மாதிரியான ஒரு ஸ்மைலி அனுப்பணும், ஏதோ செல்ஃபி ஆமே, அது எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம ஜான், அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தாத்தா, கேமரா ஓபன் பண்ணுங்க, ஒரு கிசி ஸ்மைலி பண்ணுங்க, அவ்வளவுதான், இது உங்க ஒய்ஃப்க்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறான். ரொம்ப thanks பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த தாத்தாவை பத்தி சொல்லணும்னா ரொம்பவும் நல்ல ஒரு சொந்த பந்தம்லாம் யாருமே கிடையாது, தன்னுடைய மனைவி தான் இவருக்கு எல்லாமே, அவங்க மேல அளவுக்கு மீறின பாசம் வச்சிருப்பாரு. இப்படி இந்த தாத்தாக்கு நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணிட்டே இருக்க அப்ப ஆப்போசிட்ல ஒரு பொண்ணை நம்ம ஹீரோ பாக்குறான். அவங்க வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது இவன் பாக்குறான். அவ பேர் ப்ரூக்கி. நம்ம ஹீரோ கூடவே ஸ்கூல்ல படிக்கிறவ. ப்ரூக்கினா நம்ம ஹீரோக்கு ரொம்பவும் பிடிக்கும். பட் இது நாள் வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசினதுல. அதுக்கு காரணமும் வந்து பாத்தீங்கன்னா இவனுடைய நிலைமை தான், அதை தெரிஞ்சுக்கிட்டு யாரு கூடயும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி இவனே கண்ட்ரோல்டா இருக்கான். கட் பண்ணா இப்ப நேரா அம்மாவுடைய ஆபீஸ்க்கு வரான். அங்க நம்ம ஜானுடைய அக்காவை முதல் தடவையா காட்டுறாங்க. இவங்க வந்து ஃபேமிலி கூட இல்ல, இவங்க ஃபேமிலியை விட்டு தன்னந்தனியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஜானை பார்த்தோன்னா ஒரு பாய் சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு கிளம்பிட அந்த இடத்துல அம்மா வந்து, டே டாக்டர் இப்பதான் கால் பண்ணாரு, யாரையோ கொலை பண்ற மாதிரி எல்லாம் உணர்வுகள் வருதுன்னு சொல்லியிருக்க, அந்த மாதிரிலாம் கிடையாது, புரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரி இவங்க இவங்க சைட்ல இருந்து அட்வைஸ் பண்ணிட்டு சரி வா வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் தொடங்கும் போது ஒரு கொலை ஒண்ணு நடந்துச்சு இல்லையா, அந்த பாடி தான் இப்ப இவங்க கடைக்கு வந்திருக்குது. அந்த பாடியை பார்த்தோன்னே அந்த அசிஸ்டன்ட் லேடிக்கு காமெடி எழுது. ஏன்னா அந்த அளவுக்கு கோரமா இது வரைக்கும் இவங்களே பார்த்திருக்க மாட்டாங்க, அப்படி பாடி சதிச்சு போயிருக்கு. ஆனா நம்ம ஜானு கொஞ்சம் கூட முகத்துல எக்ஸ்பிரஷனே இல்லாம அந்த ஊன்ஸ் எல்லாம் அப்படியே தடவி தடவி பார்த்துட்டு இருக்கான். இதுல இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவன் கண்டுபிடிக்கிறான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாடியில கிட்னி காணாம போயிருக்கு. கிட்னி மட்டும் இல்ல, இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே காணாம போயிருக்கு. அதை இவன் கண்டுபிடிக்க சரி எங்கேயாவது கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை முடிச்சிடறாங்க. ஆனா கட் பண்ணா அதையே யோசிச்சுக்கிட்டு நம்ம ஹீரோ வீட்டுல உட்காந்துட்டு இருக்கான். அந்த நேரம் பார்த்து நியூஸ்ல வேற மறுபடியும் இந்த ஊருக்குள்ள கொடூரமா ஒரு கொலை நடந்திருக்குது, அநேகமா ஏதோ ஒரு சைக்கோ சுத்திட்டு இருக்கான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ்ல போலீஸ் சொல்லிட்டு இருக்க. அடிஷனலா இன்னொரு ஒரு தகவலையும் சொல்றாங்க. அது என்னன்னா கொலை நடந்த இடத்துல இந்த மாதிரி கருப்பா கிரீஸ் மாதிரி ஒண்ணு இருந்தது, இது என்னன்னு நாங்க டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி சொல்ல, இதை கேட்ட உடனே அடுத்த காட்சியே நம்ம ஜான் டெடியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த இடத்துக்கு போறான். அங்க போய் செக் பண்ணி பாக்குறான். அதே மாதிரி அவன் முதல் கொலையில பார்த்தான் தெரியுமா அந்த கருப்பு கிரீஸ் மாதிரி ஒரு திரவம், அதே மாதிரி இங்கேயும் இருக்கு. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அடுத்த சீன்லயே நல்லா ஹாலோவின் நைட்டு வேற ட்ரிக் ஆர் ட்ரீட்டுக்கு நல்லா சூப்பரா கெட்டப் போட்டுக்கிட்டு நம்ம ஜானும் ஃப்ரெண்டும் அப்படியே வீடு வீடா போயிட்டு சாக்லேட் வாங்கிட்டு தெரு முழுக்க சுத்திட்டு இருக்காங்க. அப்படி சுத்திட்டே இருக்கும்போது மறுபடியும் நம்ம ஜான் கண்ணுக்கு அந்த ப்ளூ கலர் போட்ட நபர் தெரியுறான். இந்த தடவையும் ரொம்ப வியர்டா முகத்தெல்லாம் மறைச்சுக்கிட்டு ஒரு வீட்ல இருந்து நடந்து போறது நம்ம ஜான் பாக்குறான். நம்ம ஜான்குள்ள ஒரு கேள்வி, இவன் யாரு இவன் யாருன்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் ட்ரிக் ஆர் ட்ரீட்ல இருக்காங்க இல்லையா, அதனால அந்த ஜோஷ்ல வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு ஸ்கூல் ஹாலோவின் பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு போனா அங்க ஒரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தா இத்தனை நாள் வரைக்கும் தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருந்த ப்ரூக்கி முதல் தடவையா நேர்ல வந்து பேச ஆரம்பிக்கிறா. உன் கெட்டப் சூப்பரா இருக்கு, அப்படியே தத்ரூபமா இருக்கு அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்க அந்த நேரம்னு பார்த்து பூஜையில கரடி பூந்த மாதிரி இந்த புல்லிங் கேங் உள்ள பூந்துரா. வழக்கம் போல பயங்கரமா கலாய்க்கிறானுங்க. ஏன்டா நீயே ஆல்ரெடி ஒரு ஃப்ரீக்கு, உனக்கு எதுக்கு இந்த கெட்டப் மேக்கப்லாம், இது எங்களை மாதிரி நார்மலா இருக்கிறவங்க வரதுக்கான பார்ட்டி, உன்ன மாதிரி ஃப்ரீக்குலாம் இங்க இடம் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ஜானை பயங்கரமா அசிங்க பத்தி பேசிட இந்த இடத்துல நம்ம ஜான் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய சைக்கோத்தனத்தை ஒரே ஒரு நிமிஷம் அப்படி வெளியில விடுறான் பாருங்க. செம்மையான கெட்டப் தான் போட்டிருக்கா ராப், அப்படியே ரியலிஸ்டிக்கா இருக்கு. தலையில புல்லட் இறங்கி இருக்கிற மாதிரி. ரொம்ப நாளா யோசிச்சிருக்கேன் ராப், உன்னை என்னுடைய ஃபியூனரல் ஹவுஸ்க்கு கொண்டு வந்து உன் பாடியை பார்ட் பார்ட்டா பிரிச்சு அதுல இருக்கக்கூடிய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் வெளியில எடுத்து பேக் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே கதி கலங்குற மாதிரி நம்மால் பேசிட அவனா பயந்து போயிட்டு போடா ஃப்ரீக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே போயிடறான். இந்த ப்ரூகி பொண்ணும் ஜானை ஒரு மாதிரி பார்த்துட்டு போயிடுறா. இது நம்ம ஜானுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, கண்ட்ரோல் இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மேக்கப்லாம் கழிச்சிட்டு அந்த இடத்த விட்டு நேரா அம்மாவுடைய ஆபீஸ்க்கே வர அங்க வந்து பார்த்தா இப்ப ரீசெண்டா நடந்த கொலை அந்த பணம் வந்திருக்குது. அதை பார்த்த உடனே இவன் என்ன யோசிச்சான்னு தெரியல, டக்குன்னு உடம்பெல்லாம் பிரிச்சு போட்டு அதுக்குள்ள இந்த இடத்த பாடி பார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சான். இதை பார்த்த ஜானோடைய அம்மா பயந்து போயிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இதுக்கு முன்னாடி நடந்த கொலைக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணும், போன பாடியில கிட்னி காணாம போயிருந்ததுல இந்த பாடியில ஏதாச்சும் காணாம போயிருக்காமா அப்படின்ற மாதிரி கேட்க அம்மா அப்படியே போர்வை விலக்கி காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த பாடியில ஒரு கை காணாம போயிருக்கு, போன பாடியில கிட்னி, இந்த பாடியில கை. இதை பார்த்துட்டு நம்ம ஜான் யோசிக்க அவ்வளவுதான், அம்மா பயந்துடுறாங்க. அடுத்த நாளே டாக்டர் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டை போட்டுறாங்க. அங்க அந்த சைக்காட்ரிக் டாக்டர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா பைனாகுலர்ல, ஏ ஜான் அங்க பாரு ஒரு அழகான பறவை இருக்கு, அதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பைனாகுலர் கொடுக்குறாரு. ஆனா அந்த பைனாகுலர்ல அந்த பறவை அவன் பார்த்துட்டே இருக்கும்போது அப்படியே பக்கத்துல அந்த ப்ளூ கலர் ஹுடி போட்ட நபர் இருக்கிறத அவன் பாக்குறான். அவ்வளவுதான், இந்த டாக்டர் கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் அவன் கவனிக்கவே இல்லை. அந்த ப்ளூ கலர் ஜாக்கெட் போட்டவனை பார்க்க பார்க்க நம்ம ஹீரோக்குள்ள ஒருவேளை இவன் தான் நம்ம ஊர்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய சீரியல் கில்லரா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீன்ல இருந்து அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அவன் எங்கெங்கெல்லாம் போறானோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம ஜான் போறான். அப்படிதான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல உட்காந்துக்கிட்டு அந்த ப்ளூ கோட் போட்டவனை பார்த்துட்டு இருக்கான். அப்படி அவன் பார்த்துட்டே இருக்கும்போது தான் அந்த பக்கமா நம்ம வயசான தாத்தா கிராலி போக நேரா அந்த ப்ளூ கோட் போட்டவன் வந்து பேசுறான். என்ன தாத்தா தனியா எங்க போறீங்க? ஃபிஷிங் போறேன்ப்பா, நான் வேணா வந்து உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கிராலி தாத்தா கூட அவன் போக அவ்வளவுதான், அந்த கில்லருடைய அடுத்த டார்கெட் நம்ம கிராலி தாத்தா தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க ஒரு கட்டத்துல ஒரு புதர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அங்கே நம்ம ஹீரோ ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சுக்கிட்டு பாக்குறான் தூரத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அங்க அந்த கில்லர் நம்ம தாத்தாக்கு உதவி பண்ற மாதிரி பள்ளம் எல்லாம் தோண்டிட்டு இருக்கான். அப்ப திடீர்னு நம்ம தாத்தா அந்த பள்ளத்தை கொஞ்சம் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கத்தி எடுத்து தாத்தாவுடைய முதுகுலயே குத்தலாம்னு சொல்லிட்டு போறான் பாருங்க. இந்த இடத்துல தான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட நம்ம ஜான் பாக்குறான். என்னன்னு பார்த்தா நம்ம தாத்தா அப்படியே திரும்பி அவர் கையில ஒரு ஷார்ப்பான ஆயுதத்தை வச்சு அந்த ப்ளூ ஜாக்கெட்டை போட்டு தள்ளிடுறாரு. அவனை கொன்னது மட்டும் இல்லாம அவன் உடம்ப களைச்சு போட்டு அவன் உடம்புக்குள்ள இருந்து இப்ப லங்ஸை மட்டும் தனியா எடுத்து அப்படியே அவருடைய நெஞ்சில எடுத்து வச்சுக்கின்னு ஒரு மாதிரி கத்துவாரா. அவ்வளவுதான், இதை பார்த்தா நமக்கும் சரி ஹீரோ ஜானுக்கும் சரி அப்படின்னா இந்த ஊர்ல நடக்கக்கூடிய அந்த கொலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறது இந்த தாத்தாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக் வர கட் பண்ணா இந்த மேட்டரை வீட்டுல யாருக்குமே நம்ம ஜான் சொல்லல. யார் யாரோ இந்த கொலையெல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைச்சிட்டு இருந்தா கடைசியில பார்த்தா பக்கத்து வீட்டிலேயே இவ்வளோ நாளா அப்பாவி போல் நடித்து கொண்டிருந்த தாத்தா என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்ப யோசிச்சுட்டு இருக்க அப்ப நியூஸ்ல ஒரு தகவல் நம்ம ஹீரோக்கு தெரிய வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களாம். வேற ஒரு ஊர்ல நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே பேட்டர்ன்ல எமிட்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்காரு. என்ன பேட்டர்ன் பாத்தீங்கன்னா, அவர் இறந்து போன இடத்துலயும் இதே மாதிரி கருப்பா கொழ கொழன்னு ஏதோ ஒரு கிரீஸ் மாதிரி இருந்திருக்குது. அதே தான் இப்ப இவங்க ஊர்ல நடக்கக்கூடிய கொலைகள்லயும் இருக்கு. அதை போலீஸ்காரங்க கண்டுபிடிக்க இந்த நியூஸை பார்த்த உடனே நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிடறான். நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த கொலையும் நம்ம பெருசு தான் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு அடுத்த சீனே கையில ஒரு மண்வெட்டி எடுத்துக்கிட்டு நேரா பெருசு வீட்டுக்கே களத்துல இறங்கிடுறாப்ல. போய் கதவு தட்டினா அங்க பெருசுடைய ஒய்ஃப் தான் கதவு திறக்கிறாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்க, இல்ல உங்க வீட்டுக்கு முன்னாடி பனி குவிஞ்சு கிடக்குது, அதை நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜான் எதுக்காக இதெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அவருடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸும் இவனுக்கு தெரிஞ்சாகணும், அவரை அப்சர்வ் பண்ணி ஆகணும். அதுக்காகவே வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க கொஞ்ச நேரத்திலேயே வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து காஃபியை தான் குடிச்சிட்டு இருக்கான். ஆனா அங்க தாத்தா எதுவுமே பண்ணாம நார்மலா இருக்கிறது இவனால புரிஞ்சிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி மேல ஒரு பயங்கர பிரியமா வேற இருக்காரு. இது எல்லாமே பார்த்துட்டு இப்ப நேரா வீட்டுக்கு வந்துடுறேன். ராத்திரி முழுக்க ஒரு பொம்மை ஒன்று வச்சிருக்கான். அதுல நிறைய ஆர்கன்ஸ்லாம் இருக்கு. அதுல இருந்து பாத்தீங்கன்னா லிவர், கை இதெல்லாம் தனியா எடுத்து வச்சு முதல் பாடியில கிட்னி இல்ல, ரெண்டாவது பாடியில கை இல்ல, மூணாவதா இப்ப செத்தவன் உடம்புல இருந்து லங்ஸ் எடுக்கப்பட்டாச்சு. இதெல்லாம் வச்சு கில்லர் என்ன பண்ணுவான் அப்படின்ட்டு நம்ம ஜான் யோசிச்சுட்டே இருக்கும்போது அப்ப பக்கத்து வீட்டு தாத்தா கார் ஸ்டார்ட் ஆகுற சவுண்ட் கேக்குது. டக்குன்னு நம்ம ஜான் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த ராத்திரில எங்க போகுது வண்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த ஏரியாலயே அந்த வயசானவங்களுக்கு எல்லாம் ஒரு கிளப் மாதிரி இருக்கும். அதுக்கு ஒய்ஃபோட தான் தாத்தா வந்திருக்காரு, டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோ அதே கிளப்ல ஒரு ஓரமா உட்காந்து அவங்களுக்கு தெரியாம பாத்துட்டு இருக்க. அப்ப நல்லா டான்ஸ் பண்ணிட்டு இருந்த தாத்தா திடீர்னு டான்ஸ் பண்ண முடியாம ஓரமா வந்து உட்காந்துக்கிற காட்சியை நம்ம ஹீரோ பாக்குறான். அவர் காலை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. ஏன்னா கால் பயங்கரமா வலிக்குது போல இருக்குது. அதே சமயம் தன்னுடைய மனைவி கூட டான்ஸ் ஆட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவலைப்பட்டுட்டே இருக்கும்போது அப்ப அந்த தாத்தாவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரு தான் மனைவி கூட டான்ஸ் ஆடுறத ஒரு மாதிரி ஒரு கோவமா பாப்பா இருப்பாருங்க. அப்படியே அவருடைய காலையே பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கட் பண்ணா தன்னுடைய மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு தாத்தா வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போறாரு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் நம்ம ஹீரோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறான். ஆனா அந்த இடத்துல அவன் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துட்டு அது என்னன்னு பார்த்தா அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம ஜானுடைய அம்மாவும் நம்ம ஜானுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு இல்லையா அந்த சைக்காட்ரிக் டாக்டர், அவருமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் டேட்டிங்காக இங்க வந்திருக்க. டேய் நீங்க என்னடா அங்க பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த சீனே நம்ம ஹீரோவை அவங்க வீட்டுக்கு கூட்டு போயிடறாங்க. இதனால தாத்தாவை ஃபாலோ பண்ண முடியாம போயிட்டா. அதனால அடுத்த நாள் காலையில இருந்தே நம்ம தாத்தாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடான் ஜான். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனா தாத்தா முடி வெட்டுறதுக்காக கடைக்கு போறாரு. சரி ஓகே முடி வெட்டுறதுக்காக தான் நம்ம போறாரு அப்படின்னு நினைச்சா நம்ம ஹீரோக்கு மட்டும் இது சரியா படல. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த முடி வெட்டக்கூடியவர் யார் தெரியுமா? வேற யாருமே கிடையாது, நேத்து ராத்திரி இந்த தாத்தாவுடைய ஒய்ஃப் கூட டான்ஸ் ஆடின அந்த நபர். அதனாலே நம்ம ஹீரோ மறைஞ்சிருந்து இங்க ஏதோ நடக்க போகுது அப்படின்னு மாதிரி பாத்துட்டு இருக்க நம்ம ஹீரோ நினைச்ச மாதிரியே கொஞ்ச நேரத்துல இந்த தாத்தா வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த முடி வெட்டுறவர் ஒரு ரூம்குள்ள போக இவருமே போறாரு. உள்ள இருந்து பயங்கரமா அலற சவுண்ட் கதற சவுண்ட் கேக்குது. இதை கேட்ட உடனே ஹீரோ என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். அடுத்த சீனே அந்த கடையில அலாரம் இருக்கும் தெரியுமா வெளியில, அதை ஆன் பண்ணி விட்டுட்டு தூரமா போயிட்டு மறைஞ்சிடறான். சத்தத்தை கேட்டு போலீஸும் உடனே வந்துடுறாங்க. இது நம்ம தாத்தாக்கு தெரிஞ்சிடுது. அவர் வந்து ஒரு மாதிரி அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. போலீஸும் உள்ள போறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ பார்த்துட்டே இருக்கான். அப்ப சரணா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த தாத்தா பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து சறுக்குன்னு அந்த போலீஸ் வாயில இவருடைய கையை இறக்குவாரா. இந்த காட்சியில தான் நமக்கே செம ஷாக்கா இருக்கும். அன்னைக்கு ஹீரோ தூரத்துல இருந்து பார்த்திருப்பான்.
ஏதோ ஒரு ஷார்ப்பான கத்தி எடுத்து கையில குத்துன மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்பதான் ஹீரோ கண்ணுக்கு ஒரு தெளிவான காட்சியே தெரியுது. அது ஆயுதம் கிடையாது, அது அவருடைய கை தான். அவர் கை தான் ஷார்ப்பான ஆயுதமா மாறி இருக்கு. இப்ப கூட ஒரு மாதிரி கருப்பா கொடூரமா அவருடைய கை மாறி இந்த போலீஸை போட்டு தள்ள. இந்த இடத்துல தான் நமக்கே ஒரு விஷயம் தெரிய வருது, இந்த தாத்தா மனுஷனே கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்ப அந்த போலீஸை கொன்னுட்டு அப்படியே தன்னுடைய காலை பாக்குறாரு. இங்க வரும்போது தாங்கி தாங்கி நடந்துட்டு இருந்தவர் இப்ப ரொம்ப ஜாலியா டான்ஸ் எல்லாம் ஆடி பாக்குறாரு. என்னன்னு பார்த்தா இந்த காலு வேற யாருதுமே கிடையாது, நேத்து பாட்டி கூட டான்ஸ் ஆடின அந்த தாத்தா. அதுக்கப்புறமா அந்த பார்பருடைய பாடியை மட்டும் எடுத்துக்கிட்டு தாத்தா கிளம்பிட இப்ப நம்ம ஹீரோ உள்ள போய் பாக்குறான். இந்த இடத்துல தான் நம்ம ஹீரோக்கு எல்லாமே புரிய வருது. அந்த போலீஸ் பாடிக்கு பக்கத்துல கருப்பா கொழ கொழன்னு ஒண்ணு கரைஞ்சிட்டு இருக்குது. அது ஒரு கால் ஷேப்ல இருக்கு. அது வேற எதுவுமே கிடையாது, நம்ம தாத்தாவுடைய கால் தான். சோ இப்பதான் நம்ம ஹீரோக்கே கனெக்ட் ஆகுது, எதுக்காக இந்த தாத்தா பாடி பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை தூக்கி போட்டுறான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அவர் உடம்புல இருக்கக்கூடிய பாகங்கள் எல்லாமே வந்து பழசாகும் போது ஒருத்தரை கொன்னுட்டு அந்த பார்ட்டை மட்டும் எடுத்துக்கிறாரு, இவருடைய பழைய பாகத்தை கீழே போட்டுறாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அழுகி கொழ கொழன்னு இந்த மாதிரி கிரீஸ் மாதிரி மாறுறது. சோ இப்படி ஒரு அதிர்ச்சியான விஷயத்த நம்ம ஹீரோ கண்டுபிடிச்சிட அந்த பார்பருடைய பாடியை தாத்தாவே டிஸ்போஸ் பண்ணிடுறாரு. ஆனா போலீஸ் பாடியை அப்படியே போட்டு போயிட்டாரு இல்லையா, அதனால இந்த விஷயமானது நியூஸ் சேனல்ல கொந்தளிக்குது. இந்த தடவை வந்து போலீஸே கொண்டுட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஊரே பயப்பட ஆரம்பிக்க, ஆனா நம்ம ஜான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். அன்னைக்கு ராத்திரியே போய் பாக்குறான், அவர் தன்னுடைய மனைவியோட ரொம்ப சந்தோஷமா ஆடிட்டு இருக்காரு. இந்த இடத்துல தான் நம்ம ஜானுக்கு இந்த தாத்தாவை பத்தி நல்லாவே ஒரு புரிதல் வருது. தன்னுடைய மனைவி மேல மட்டும் அவருக்கு அபரிவிதமான பாசம் இருக்கு. தன்னால எப்ப செயல்பட முடியாம போதோ, தன்னுடைய மனைவியை சந்தோஷமா பாத்துக்க முடியாம போதோ, அப்பெல்லாம் வந்து அவர் இந்த மாதிரி விஷயங்களை பண்றாரு, தன்னை அப்கிரேட் பண்ணிக்கிறாரு. இது அவரை பொறுத்த வரைக்கும் கரெக்ட்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா இதனால பாதிப்படைறது மத்தவங்க. சோ இவரை நம்ம தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டிசைட் பண்றான். அடுத்த நாளே தாத்தா எங்கேயோ கிளம்பிட்டு இருக்காரு. தன்னுடைய காரை கிளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பணிகளெல்லாம் விளக்கிட்டு இருக்காரு. அப்படியே விளக்கும் போது அதுல ஒரு நோட்ஸை நம்ம ஹீரோ எழுதி வச்சிருக்கான். பெருசு, நீங்க யாரு, என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு மொட்டை கடிதாசி அவன் எழுதி வைக்க, அதை படிச்ச உடனே தாத்தாக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அமைதியா ஒரு வீட்டுக்குள்ள போயிடுறாரு. அப்படியே கட் பண்ணா ஒரு சில நாட்கள் கழிச்சு ஊர் மக்கள்லாம் வந்து கேம்ப் ஃபயர் எல்லாம் போட்டு ஒரு கேதரிங் ஒண்ணு பண்றாங்க. அதுல வந்து பேசிக்கிறாங்க, நம்ம ஊர்லயே ஒரு சைக்கோ கொலகாரன் சுத்திட்டு இருக்கான், அதனால நம்ம எல்லாம் வந்து ஒத்துமையா இருக்கணும், நம்மள நம்ம தான் காப்பாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு தாத்தா வரல, பாட்டி மட்டும் வந்திருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ போயிட்டு கேக்குறான், என்ன பாட்டி தாத்தா வரலையா அப்படின்ற மாதிரி கேட்க, அவர் எதை பார்த்து பயந்தாரோ தெரியலப்பா, ரூமை விட்டே வெளில வர மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு காரணமே இவன் தானே. ஆனா அடுத்த சீனு நெஞ்சு தைரியம் பிடிச்சவன் இவன் தான் இது பண்ணான்றது அவருக்கு தெரியாதுல. சோ அதை அட்வான்டேஜா வச்சுக்கிட்டு நேரா அவர் வீட்டுக்குள்ள போயிட்டு அவர் பக்கத்துலயும் இவன் உட்கார, அவர் ஒரு போயம் படிச்சிட்டு இருக்காரு. அந்த போயம்ல இருந்தே இவர் யாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லாம சொல்றாரு. அந்த போயம் வந்து லேம்ப் அண்ட் டைகர் அப்படின்ற மாதிரி தான் வார்த்தைகள் வருது. அதுல என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல கடவுள் தான் ஆட்டையும் படைச்சாரு, அதை சாப்பிடுறதுக்கான புலியையும் படைச்சாரு அப்படின்ற மாதிரிலாம் இவர் பேசிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோக்கு புரியுது அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்றது. இருந்தாலும் புரிஞ்சும் புரியாத மாதிரி அப்படியே அங்கிருந்து கிளம்பிட அடுத்த காட்சியிலே லைப்ரரிக்கு போயிட்டு ஒரு சில கதைகள்லாம் படிக்கிறான். அந்த கதைகள்ல வந்து ஒரு மான்ஸ்டர் அது வந்து தன்னை உயிரோட வச்சுக்கிறதுக்காக மத்தவங்களை கொன்னு சாப்பிடும் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை படிக்கிறான். ஒன்னும் இல்ல, அந்த தாத்தாவுடைய கேரக்டரை நமக்கு சொல்லாம புரிய வைக்கிறாங்க, அவ்வளவுதான். அப்படியே நாட்கள் போகுது. தாத்தாவுடைய நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா மோசமாகுது. என்னைக்கு நம்ம ஹீரோ அந்த மாதிரி எழுதி வச்சானோ அதுல இருந்தே தாத்தா வெளியில வர்றது கிடையாது. ஏன்னா யாரோ நம்மள நோட்டீஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலை பண்ணதும் நிறுத்துனதுனால அவர் ரொம்ப ரொம்ப வீக் ஆக ஆரம்பிக்கிறாரு. இன்ஃபேக்ட் நம்ம ஹீரோ தான் ஹெல்ப் பண்றான் ஒரு பாத்ரூம் போறதுக்கு கூட. அப்படி கூப்பிட்டு போகும்போது நம்ம ஹீரோக்கே ஒரு நிமிஷம் தாத்தாவை பார்த்து பாவமா இருக்கு. இதுல வேற தன்னுடைய பயமே தன்னுடைய மனைவியை வந்து தனியா விட்டுட்டு போறது தான், அவளை பத்திரமா பாத்துக்கிட்டு தான் என்னுடைய வாழ்க்கையே, ஆனா அதை பண்ண முடியாம போயிடும்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இப்ப அவர் சொல்லிட்டு இருக்க. இப்படியே கிறிஸ்மஸ் ஈவினிங்கும் வந்துருது. நம்ம ஹீரோ தன்னுடைய குடும்பத்தோட கிறிஸ்மஸ் கொண்டாடுறான். அதோடைய முடிவுல கிஃப்ட்டுகளை பரிமாறி இருக்காங்க. அதுல அம்மா என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு அழகான மாஸ்க் மாதிரி ஒன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு எம்பி த்ரீ பிளேயர் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. இப்போ இந்த மாஸ்கை பார்த்த உடனே தான் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. டக்குன்னு அந்த மாஸ்கை போட்டுக்கிட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா நேரா பப்ளிக் டெலிஃபோன் பூத்துக்கு தான் போறான். போயிட்டு நேரா நம்ம தாத்தா கால் பண்ணி, இங்க பார் பெருசு, உன் கார்ல எழுதி வச்சது நான் தான், எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் தெரிஞ்சாகணும், நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ கொன்ன அந்த எமிட் அப்படின்ற அந்த நபர் அவர்கிட்ட இருந்து நீ என்ன ஆர்கன் எடுத்த அது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி. இதுதான் ஆக்சுவலி நம்ம ஹீரோவுடைய கியூரியாசிட்டியே. அதுக்காக தான் நம்ம ஹீரோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இப்படி ஒரு கேள்வி கேட்க அதுக்கு நம்ம தாத்தா இப்ப ஆன்சர் பண்றாரு பாருங்க. நான் அவனை கொன்னு எந்த ஒரு ஆர்கனையும் நான் எடுக்கல, சொல்ல போனா அவன் வாழ்க்கையை நான் எடுத்துக்கிட்டேன். நான் அவனை சாகடிக்கும் போது அவன் குடும்பம் குட்டின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா பாவம் நீ குழந்தை குட்டி எதுவுமே பார்க்காம இப்ப என் கையால சாக போறியாடா அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா சொல்ல, என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ கண்ணு கிண்ணெல்லாம் கலங்குது. தாத்தா இவ்வளவு நாளா பதுங்கி கிடந்தது பயத்தினால இல்ல, கண்டிப்பா லெட்டர் எழுதி வச்சிருந்த நபர் நம்மள பார்த்துட்டே தான் இருப்பான், நம்ம எதுவுமே பண்ணலன்னா கண்டிப்பா அவன் அப்ரோச் பண்ணுவான், அந்த அப்ரோச்ல தான் அவனை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கு தாத்தா வச்ச ட்ராப் இது. இத சொல்லிட்டு தாத்தா கார் எடுத்துட்டு கிளம்ப நம்ம ஹீரோவா அந்த இடத்த விட்டு எவ்வளவு தூரம் ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடுறான். சின்ன டவுன் வேறையா, ஒரு பக்கம் கார் வந்துட்டு இருக்குது, அவ்வளவுதான் நம்ம ஹீரோ மாட்ட போறான், என்ன பண்றதுனே தெரியல. அப்ப டக்குன்னு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அங்கேயே நம்ம ஹீரோ ஃப்ரெண்டோடைய டெடி வீடு இருக்கு. அதுல போயிட்டு கதவை டமடமான்னு அடிச்சு டெடி வீட்டுக்குள்ள நம்ம ஹீரோ போயிட, டேய் என்னடா இந்த நேரத்துல, அதுவும் கிறிஸ்மஸ் நைட்டு என்ன பார்க்க வந்திருக்க, அவ்வளவு பாசமாடா உனக்கு என் மேல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோவா பதறி போய் நிக்கிறான். பக்கு பக்குன்னு அவனுக்கு அடிக்குது. வெளியிலேயே பாத்துட்டு இருக்கான் தாத்தா வராதான்னு சொல்லிட்டு. இதுல இவன் வேற நொய நொயன்னு பேசிட்டே இருக்க டென்ஷன் ஆகி போன நம்ம ஜான் கத்த ஆரம்பிச்சிடான். இங்க பார், உனக்கு இதெல்லாம் புரியாது, நான் என்னோட ரூல்ஸ் எல்லாம் மீற ஆரம்பிச்சிட்டேன், நான் கண்ட்ரோல்டா இருக்கணும்னா நான் ஒரு சில விஷயங்களை பண்ணி ஆகணும். உதாரணத்துக்கு நான் உன் கூட பேசிட்டு இருந்தேன் பாத்தியா, என்ன கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் உன்கிட்ட இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட டெடிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படின்னா மூணு வருஷமா என் கூட பழகுனது என்ன யூஸ் பண்றதுக்காகவா, ச்சே உன்னை போயிட்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு நினைச்சேன் பாருடா, போடா எங்க இருந்து முதல்ல வெளியில அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுற நம்ம ஹீரோவும் அப்படியே அமைதியா வந்துடுறான். அப்படியே ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கான். அப்பதான் ரோட்ல ஒரு கார் ஏடா கூடமா நின்னுட்டு இருக்குத நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான். அப்படியே கிட்ட வந்து பார்த்தா அந்த காருக்கு முன்னாடி தான் தாத்தா இருக்காரு. யாரையோ போட்டு கொன்னு அவன் உடம்புல இருந்து ஆர்கன் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே மாஸ்க மாட்டிக்கிட்டு நம்ம ஹீரோ வேண்டாம் அதை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்த்தா அந்த நபர் வேற யாருமே கிடையாது, டெடியோடைய அப்பா. எவ்வளவு தடுக்க நம்ம ஹீரோ முயற்சி பண்றான். ஆனா ஒரு கத்து கத்துவார் பாருங்க இந்த தாத்தா, ஒரு மாதிரி மிருகத்தனமா ஏலியன் மாதிரி. அவ்வளவுதான் நம்ம ஹீரோ கண் முன்னாடியே அந்த தாத்தா டெடியோடைய அப்பாவை சாவடிச்சிட அடுத்த நாள் டெடியோட அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்த ஒரே ஒண்ணு கொடுது. அந்த இடத்துல நம்ம ஹீரோ இருக்கான். அங்கேயும் அந்த தாத்தா வராரு. அவர் எதுவுமே தெரியாத மாதிரி அங்க வந்து நம்ம டெடியோடைய அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்திட்டு போக இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி வெறி பிடிச்சிடுது. பாவம் படம் முழுக்க இவன் வந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய சைக்கோத்தனம் வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பான். ஆனா செகண்ட் ஆஃப் முழுக்க வெறியேறி வெறியேறி இப்ப இந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு மாதிரி கோவப்பட இதை வந்து அம்மா பாத்துறாங்க. ஏ என்ன ஒரு மாதிரி டென்ஸ்டா இருக்க, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போய் விட்டா அங்கேயும் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டா என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கான். அம்மா வந்து எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேள்வி கேட்க ஒரு கட்டத்துல தண்ணியை மறந்து கத்தி எடுத்து அம்மா முன்னாடி நீட்டிடுறான். அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே கத்தியெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவன் ரூம்ல போயிட்டு லாக் பண்ணிக்க அப்ப அம்மா வந்து மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அம்மா தான். உன்னை சின்ன வயசுல இருந்து தேவையில்லாம அம்மாவோட தொழில உன்னை ஈடுபடுத்திட்டேன், அது மட்டும் இல்லாம ரீசெண்டா அந்த தொழிலுக்கும் உன்னை வர வேணாம்னு சொல்லிட்டேன், அதனால தான் உனக்கு இப்படி எல்லாம் ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன், அம்மாவை மன்னிச்சிடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க மனசு உருகி பயங்கரமா அழுதுட்டு போயிட கட் பண்ண அடுத்த சீனே ராத்திரின்னு கூட பார்க்காம ஜானுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய டாக்டரை மீட் பண்ணி தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குழப்பமான மனநிலைமையை பத்தி பேசுறான். ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு எனக்கு தெரியுது, அந்த தப்பை பார்த்துட்டு என்னால சும்மாவும் இருக்க முடியல, அதை கடந்து என்னால போக முடியல, அதுக்கு பேர் என்ன டாக்டர் அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு பேர் தான் எமோஷன். சம்டைம் இந்த எமோஷன் இருக்குல்ல அதுதான் நம்மள அப்படியே ஒரு விஷயத்துல ஹோல்ட் பண்ணும் அப்படின்னு மாதிரி சொல்ல, எஸ் எமோஷன் அப்படின்னா லவ் அப்படின்ட்டு சம்பந்தமே இல்லாம சொல்லிட்டு இப்ப நேரா என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அவங்க அம்மா ஒரு எம்பி த்ரீ பிளேயர் கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க தெரியுமா, அதை நேரா அந்த கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு இது நேத்து தான் உங்க கடையில வாங்கினது, இதுக்கு பதிலாக வேற ஒண்ணு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராக்கிங் டிவைஸை வாங்கிக்கிட்டு அதை பக்கத்து வீட்டு தாத்தாக்கே தெரியாம அவருடைய கார்ல போட்டுற என்ன பிளான்ல இருக்கான்னு பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் வீட்டுல இருந்தே தாத்தா எங்க போறாரு எங்க வராரு அப்படின்றத இவன் கண்காணிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவரை தப்பு பண்ண விடாம இவன் தடுக்க பாக்குறான். அவருடைய உடல் நிலைமை இருக்க இருக்க கொஞ்சம் மோசமாகுது, அதனால கண்டிப்பா ஒரு வேட்டைக்கு போயிடுவாரு. அதை தடுக்கிற விதமா தான் இதெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்க. கூடவே எக்ஸ்ட்ரீமா இவன் இன்னொன்னு ஒண்ணு பண்ண பாக்குறான். அவர் அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்கிறது அவருடைய மனைவி மேலதான். சோ அவங்கள வச்சு அவரை மிரட்டலாம், பயம் காட்டலாம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வெளியில போன நேரமா பார்த்து இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள மாஸ்க போட்டு இறங்கிடுறான். முதல்ல அவனுடைய ஐடியாலஜி என்னன்னு பாத்தீங்கன்னா பாட்டி தூங்கிட்டு இருக்கும்போது போட்டோ எடுத்து அவருக்கு அனுப்பி அவரை பயமுத்தது தான். ஆனா இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவன் கொஞ்சம் கூட நினைக்காத ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்குது. இவன் கண்ட்ரோல்ல இழந்து என்னென்னவோ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த பாட்டியை தலைக்காணி வச்சு அமுக்க பாக்குறான் பாருங்க. அப்ப அந்த பாட்டி அசையும் போது ஒரு பயத்துல போன் எடுத்து பொத்துன்னு தலையில வச்சிடறான். அவ்வளவுதான், பாட்டி மயங்கிறாங்க, ரத்தம் ஊத்த ஆரம்பிச்சிருது. இதை பார்த்த உடனே நம்ம பையன் உடஞ்சிடறான். அப்படியே ஒரு ஓரமா உட்காந்து டாக்டர் கால் பண்ணி அவ்வளவுதான் எல்லாமே முடிஞ்சு போச்சு டாக்டர், நான் ஒரு கொலைகாரன் ஆயிட்டேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் ஒரு கொலை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா இவன் அழ. அப்ப டாக்டர் இதெல்லாம் ஏதோ இவன் கனவு கண்டுட்டு சொல்லிட்டு இருக்கான் போல இருக்குன்னு நினைச்சிட்டு, தம்பி உன்னால முடியும், சிச்சுவேஷனை கண்ட்ரோல் பண்ணு, உன்னால முடியாதது எதுவுமே இல்ல, நீ அந்த உணர்வுகள் கிட்ட தோத்துறக்கூடாது, அப்படி மட்டும் தோத்துட்ட நீ உண்மையிலேயே கில்லர் ஆயிடுவ அப்படின்னு மாதிரிலாம் சொல்ல அப்படியே நம்ம ஹீரோ கட் பண்றான். கட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தா பாட்டி இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, தலையில அடிபட்டு மயங்கி இருக்காங்க. சோ அதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறான். அதுக்கப்புறமா மயங்கி கிடக்கிற பாட்டியை போட்டோ எடுக்கிறான். எடுத்து நம்ம தாத்தா அனுப்பி வைக்கிறாங்க. பார் பெருசே, ஒழுங்கா வீடு வந்து சேரு, அப்படி மட்டும் நீ வரல அப்படியே போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் மெசேஜ் அனுப்ப அவ்வளவுதான் தாத்தா பயந்து போயிட்டு வீட்டை நோக்கி வராரு. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ அதே வீட்டுக்குள்ள ஒரு ஓரமா ஒளிஞ்சுக்கிறான். அப்ப கொஞ்ச நேரத்திலேயே தாத்தா பதட்டமா வராரு. அப்படியே காரை விட்டுட்டு நேரா வீட்டுக்குள்ள ஓட நம்ம ஹீரோ குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த கார்ல இருக்கக்கூடிய டிராக்கிங் டிவைஸ் எடுத்துட்டாங்கன்னு தப்பிச்சு போயிடலான்னு பாக்குறான். ஆனா அப்போ காருக்குள்ள ஒரு பணம் இருக்கிறத பாக்குறான். அந்த தாத்தா அவசர அவசரமா கொன்னு மட்டும் அந்த பாடியை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்திருக்காரு போல இருக்கு. யாருன்னு பார்த்தா பயங்கரமான ஷாக்கு, நம்ம ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய டாக்டர். கால் பண்ணி வச்சு அடுத்த நிமிஷமே தாத்தா புடிச்சுன்னு வந்துட்டு இருப்பார் போல இருக்கு.
ஆள் செத்துட்டாரு. ஆனா நம்ம ஹீரோ கண்டிப்பா இவருடைய இதயத்துக்காக தான் நீ அவரை கொன்னு இருப்ப, இவரோட இதயத்தை இல்லனா வேற எந்த ஒரு உறுப்புமே உன்னை நான் எடுக்க விட மாட்டேன்டா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்ப நம்ம ஹீரோவே இந்த பாடியை கொண்டு போயிட்டு எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம புதைச்சிட. இப்ப அப்படியே கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அப்படியே நடந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்படி நடந்து போயிட்டே இருக்கும்போது கார்ல வச்சிருந்த பாடி காணாம போனதை குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்கக்கூடிய தாத்தாவை பாக்குறான். ஒரு நிமிஷம் தாத்தாவும் அப்படியே சந்தேகத்தோட நம்ம ஹீரோவை பார்க்க அவ்வளவுதான், நம்ம ஹீரோ பயந்துறான். அப்படியே பயந்துகிட்டே அவன் வீட்டுக்குள்ள போயிட இந்த இடத்துலயே தாத்தா புடிச்சிடறாரு. அதாவது நம்ம ஹீரோ மேல அவருக்கு சந்தேகம் வந்துருது. கட் பண்ணா அன்னைக்கு ஈவினிங் நம்ம டெடியோடைய அப்பாக்கு இறுதி சடங்கு மாதிரி வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம ஹீரோ அம்மாவுடைய ஆபீஸ்ல தான் வச்சிருக்காங்க. சோ அதனால இவன் நல்லா அந்த ஃபியூனரல் சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு நேராக போக அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த டவுன்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கூடியிருக்காங்க. டெடி கட்டுப்பிடிச்சு அழுதுட்டும் போறான். எல்லாரும் வந்து டெடியுடைய அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்குள்ள இப்ப நம்ம வில்லன் தாத்தா வராரு. வந்து நேரா நம்ம ஹீரோ பக்கத்துல உட்காந்து, நேத்து நீ தானே என் வீட்டுக்குள்ள புகுந்து என் மனைவியை காயப்படுத்தி என்ன பிளாக்மெயில் பண்ணுது அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ வந்து என்னோட தெரபிஸ்ட கொன்னதும் நீ தானே அப்படின்ற மாதிரி பதிலுக்கு சொல்ல, எனக்கு தெரியும் அந்த பாடியை நீ தான் ஒளிச்சு வச்சிருக்கன்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதை அந்த பாடியை என்கிட்ட கொடுத்துரு, அதை மட்டும் நீ கொடுக்கலன்னு வச்சுக்கோயேன் உன்னை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அமுக்க, இத்தனை பேர் முன்னாடி உன்னால என்னடா என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்டுட்டே இருக்கும்போது அவ்வளவுதான் தாத்தா ஒரு மாதிரி வீக் ஆயிராரு. அப்படியே உட்காந்துறாரு, மயங்கிடுறாரு. ஏன்னா பல நாட்களா அவருக்கு தேவையான ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கல, அது இதயம் தான். அதனால அவர் டயர்டாயி அப்படியே உட்காந்துற அந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே வந்து ஒன் பை ஒன்னா அந்த இடத்த காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அப்படியே போய் சேர்றா ஏலியன் கிழவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்தையே லாக் பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது குடுக்குறாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட் நம்ம ஹீரோக்கு. நம்ம ஹீரோடைய அக்கா வெளியில கார்ல டே அம்மாவை மறக்காம கூட்டின்னு வந்துடுறா அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. என்னது அம்மா உள்ள இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஆளுக்கு தூக்கி வாரி போடுமா. உடனே டோரை லாக் பண்ணிட்டு உள்ள வந்து பார்த்தா தாத்தாவை காணோம், ஆக்டிங் போட்டிருக்கான் போல இருக்கு. சோ கண்டிப்பா அவன் மேல இல்லைன்னா எங்க போயிருப்பான், கீழே போயிருப்பான். ஏன்னா இந்த கீழ்பரப்புல தான் வந்து அவங்க அந்த எம்பால்டிங் பண்ணக்கூடிய அந்த செக்ஷன் இருக்கும். இப்ப அந்த செக்ஷனுக்கு போய் பார்த்தா ஆல்ரெடி தரையில கருப்பு கருப்பா இருக்கு. ஏன்னா அவர் உடல்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அது உருகிட்டு இருக்கு போல இருக்கு. ஸ்ட்ரெச்சர் மேல வேற ஜானோடைய அம்மா மயக்கத்துல இருக்காங்க. பக்கத்துலயே இந்த ஏலியன் தாத்தா வேற வெறி பிடிச்ச மாதிரி இப்போ உட்காந்துட்டு இருக்க. இங்க பார் ஜான், உனக்கு உங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும்ன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் எனக்கு என் மனைவி. அவளை நான் நல்லா பாத்துக்கணும்னா முதல்ல நான் நல்லா இருக்கணும். எனக்கு தேவைப்படுறதெல்லாம் ஒரு இதயம் தான். அது அவனுடைய இதயமா இல்ல உங்க அம்மாவுடைய இதயமா நீயே சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிட்டு இருக்க டக்கு நம்ம ஹீரோ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அதோ அந்த ஃப்ரீசருக்குள்ள தான் அவருடைய பாடி இருக்கு அப்படின்ற மாதிரி கதை விட அதை நம்பி தாத்தாவும் ஃப்ரீசர் பாக்ஸ் கிட்ட போறாரு. ஆனா அப்ப அந்த இடத்துல தொங்கி இருந்த அந்த கம்பி எடுத்து ஒரே போட அந்த தாத்தா தலையிலே போட அவ்வளவுதான், தாத்தா ஸ்பாட்லயே மயங்கிறாரு. இந்த சத்தம் கேட்டு அம்மா முழிச்சுக்கிறாங்க. அப்படியே போய் எட்டி பார்த்தா அந்த தாத்தாவுடைய ஏலியன் கை. இதை பார்த்தோம் என்ன ஜான் நடக்குதுங்க அப்படின்னு கேட்க, நம்ம ஊர்ல நடக்கிற கொலைக்கெல்லாம் காரணம் இவர்தான், இவர் தான் இல்ல இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்த சீனே தூக்குடா ஆகணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தாத்தாவை ஸ்ட்ரெச்சர்ல எடுத்து லாக் பண்ணி இவங்க வழக்கமா பண்ற ப்ரொசீஜரை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது இவருடைய உடம்புல கருப்பா தான் ரத்தம் இருக்குது. அந்த ரத்தத்தை இவங்க வெளியில எடுக்க ஒரு பக்கம் அந்த கெமிக்கலை உள்ள செலுத்த ஒரே சமயத்துல இது நடக்கும் போது அப்ப ஒட்டு மொத்தமா ஒரு உடம்புல இருந்த அந்த கருப்பு ரத்தம் அப்படி வெளியில வந்து ஒரு மான்ஸ்டர் மாதிரி இப்ப ஏஞ்சி நிக்கும் பாருங்க.
பார்க்கவே ரொம்ப அருவருப்பா கொடூரமா ஒரு மாதிரி நின்றுட்டு இருக்க அதை பார்த்த உடனே ஹீரோ ஒரு கத்தி எடுத்து குத்தலான்னு போறான். ஆனா அந்த இடத்துல அந்த ஏலியன் அப்படியே நம்ம ஜானை நிறுத்தி, இங்க பாரு ஜான், தயவு செஞ்சு கேட்ட நீ தான் பாத்துக்கணும், அவளுக்கு எதுவுமே ஆக விட்டாத அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே குத்திக்கிட்டு அந்த ஏலியன் அந்த இடத்துல செத்து போக கொஞ்ச நேரத்திலேயே தாத்தாவுடைய உடலும் கரைஞ்சு போயிடுது, அந்த ஏலியனுடைய உடலும் கருப்பா கரைஞ்சு போயிடுது. அப்படியே கட் பண்ணா இப்ப நியூஸ்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த சைக்காட்ரிஸ்டோட பாடியை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம எழுபத்தாறு வயசு தக்க கிராலி தாத்தா நம்ம டவுன்ல காணாம போயிருக்காரு, இன்னுமே தொடர்ந்து அந்த கொலைகாரனை நாங்க தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி போலீஸ் அறிக்கை விட இங்க நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. கையில பூங்கொத்தை வச்சுக்கிட்டு தாத்தாவுடைய ஒய்ஃபான கேட் பக்கத்துல தான் உட்காந்துட்டு இருக்கான். அவங்க கிட்ட கேட்கறான், எப்ப நீங்க முதல் முதல் உங்க ஹஸ்பண்டை மீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய ஹஸ்பண்டை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த ஏலியனை பத்தி. அவர் ஒரு ஏலியன்றது இவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்க சொல்ற கதையில இருந்து ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புரிய வருது, அந்த ஏலியன் இவங்களை சின்ன வயசுல இருந்து காதலிச்சிருக்குது. அப்படி காதலிச்சு இவங்களே கல்யாணம் பண்ணி கடைசி வரைக்கும் இவங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இவங்க கூடவே இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கு. இவங்களுடைய சந்தோஷத்துக்காகவே அது உயிர் வாழணும்னு சொல்லிட்டு பல பேரை கொன்னு கொன்னு தன்னை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருந்திருக்குது. ஆனா இது எதுவுமே இந்த பாட்டிக்கு தெரியல. ஜஸ்ட் ஒரு ஒரு நார்மல் பர்சன் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஜிவிஎம் படத்துல வரக்கூடிய ஹீரோ மாதிரி அவரை போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரை மாதிரி யாராலுமே லவ் பண்ண முடியாதப்பா, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு காதல், ஒரு பொண்ணுக்கு தேவையான பாதுகாப்பு. அவர் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பாரு, உனக்கு நான் எதுவுமே ஆக விட மாட்டேன், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதுக்காகவே நான் உயிர் வாழ்ந்துட்டே இருப்பேன் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லுவாருப்பா. ஆனா இப்போ என்னை விட்டு காணாம போயிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்க ஹீரோக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கப்புறமா வழக்கம் போல அவங்க அம்மாவுடைய அந்த எம்பால்டிங் செக்ஷனுக்கு வந்துட்டான். இந்த தடவை நம்ம ஜானுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த டாக்டரே அவன் எம்பால்டிங் பண்ற மாதிரியான நிலைமை வந்துடுது. அதை பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல ஒரு நார்மலான மனநிலைமைக்கு இவன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை முடிக்கிறாங்க. எப்படி இருந்தது இந்த படம்? கண்டிப்பா இது அந்த படத்து கதை மாதிரி இருந்தது, இந்த படத்து கதை மாதிரி இருந்தது அப்படின்ற ஒரு தாட்டே வந்திருக்காது. ஏன்னா இது ஒரு யூனிக்கான படம் அப்படித்தானே. பட் அது ஆமாவா இல்லையா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.